ஜெயம் ரவி ஆர்த்தி இந்த இஷ்யூ தொடர்ச்சியா போயிட்டே இருக்கு. ஜெயம் ரவி ஒரு கடுமையான அறிக்கை வந்து ஒண்ணு, பதிலுக்கு ஆர்த்தியும் வந்து இன்னைக்கு கடுமையான அவங்க சைட்ல இருந்தும் அறிக்கை வந்திருக்கு.
மூன்றாவதாக ஒரு நபர் நீ நினைக்கக்கூடிய அந்த வாழ்வின் ஒளி வந்து நம்ம வாழ்க்கை இருட்டாயிட்டு போயிருச்சு. அதை விட்டுட்டு என்னுடைய கேரியரை விட்டுட்டு பதினஞ்சு வருஷமா உன்னுடைய கேரியருக்காக தான் நான் சப்போர்ட்டா இருக்கிறேன்.
ம். இப்ப ஆர்த்தி வேற வழி இல்லாம அந்த டிவோர்ஸ்ங்கிற இடத்துக்கு தான் அது நகருமா? இப்ப KENEESHA-வும் ஜெயம் ரவி இந்த உறவு திரும்ப பண்ணிக்க முடியாதுல்ல.
சட்டப்படி அவங்க வந்து திருமணம் பண்ணிக்கூடாது, முடியாது.
Tamil Vox Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார், ஜெயம் ரவி ஆர்த்தி இந்த இஷ்யூ தொடர்ச்சியா போயிட்டே இருக்கு.
வணக்கம்.
ஜெயம் ரவி ஒரு கடுமையான அறிக்கை வந்து ஒன்று கொடுத்திருந்தாரு, என்னோட பொறுமையை சோதிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி. பதிலுக்கு ஆர்த்தியும் வந்து இன்னைக்கு கடுமையான அவங்க சைட்ல இருந்தும் அறிக்கை வந்திருக்கு. நீங்க வந்து சும்மா போல போகும்போது அஞ்சு கோடி ரூபாய் கார் எடுத்துட்டு பணமெல்லாம் எடுத்துட்டு தான் போனீங்க. முக்கியமா அவங்க சொன்னது பணமோ உங்களுடைய நாங்க உங்களை கட்டுப்படுத்தி வைக்கிறதோ எதுவுமே பிரச்சனை இல்லை, மூணாவதா வந்த ஒரு நபர் தான் பிரச்சனை, உங்க வாழ்வியல இருக்கிற ஒளி வந்து நம்ம வாழ்வியல இருட்டை கொண்டு வந்துருச்சு அப்படின்னு ஒரு ஐந்து பக்கத்துக்கு கடுமையான ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி மாறி மாதிரி வார்த்தை போர் போயிட்டு இருக்கு. எப்பதான் இது முடிவுக்கு வரும்? என்னதான் நடந்துட்டு இருக்கு அந்த பக்கம்?
அது நமக்கு வந்து ஜெயகாந்தனுடைய ஒரு கவிதை ஒன்று இருக்கு.
ம்.
ஒரு காதல் தோன்றுவதற்கும் மறைவதற்கும் அற்பமான காரணங்களே போதுமானது.
ம்.
பட் அந்த காதல் தொடர்வதற்கு சில வினோதமான சில பழக்க வழக்கங்கள், ஒரு உண்மையான பழக்க வழக்கங்கள் வேணும் அப்படின்னு ஒரு கவிதை இருக்கு.
ம்.
ஏறக்குறைய காதலித்து திருமணம் பண்ணவங்க இவங்களுடைய அந்த சண்டைங்கிறத வந்து நீ சோசியல் மீடியாவில் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து யாராவது ஒருத்தவங்க முற்றுப்புள்ளி வைக்கணும்.
ம்.
இதில் யார் மேல் தவறு யார் மேல் சரிங்கிறத ரெண்டாவது காட்டணும். ரெண்டு பேருக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வந்துருச்சு.
ம்.
கருத்து வேறுபாடு வந்துருச்சு. ஒரு வீட்டை விட்டு வெளியில போயிட்டார். இன்னைக்கு ஆர்த்தி தரப்புல சொல்லப்படக்கூடிய குற்றச்சாட்டுகள் ஏறக்குறைய அது அது வந்து எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக தான் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, வீட்டை விட்டு வெளியில போறப்ப அஞ்சு கோடி ரூபாய் அவர் வந்து சொன்னாரு, இந்த மாதிரி நான் வந்து போட்ட ட்ரெஸ்ஸோட போனேன், என்னுடைய எல்லா இடத்துல க்ளோத்ஸும் வச்சுட்டேன், என்னுடைய பாஸ்போர்ட்டை வச்சுட்டேன், என்னுடைய பர்ஸை வச்சுட்டு போயிட்டேன், நான் நடந்தே போனேன் அப்படிங்கிற விஷயம் அதெல்லாம் கிடையாது.
ம். ட்ரெஸ்ஸோட போனேன். ம்.
அவர் ஆல்ரெடி இங்கேருந்து போறப்ப கார்ல தான் போனாரு, அது அஞ்சு கோடி ரூபா கார்ல தான் போனாரு அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ம்.
நானும் அமெரிக்காவில் பிஜி, லண்டன்ல பிஜி பண்ணவன், பதினஞ்சு வருஷம் முழுவதுமாக எல்லாத்தையும் விட்டுட்டு என்னுடைய கேரியரை விட்டுட்டு இவருடைய கேரியருக்கு நான் சப்போர்ட்டா இருந்தேன்.
ம்.
அது வந்து நம்ம வந்து அதை கிளைம் பண்ண முடியாது.
ம்.
கணவன் மனைவிக்குள்ள நான் உனக்கு செஞ்சிருக்கேன், நான் எனக்கு செஞ்சிருக்கேங்கிறத கிளைம் பண்ண முடியாது.
அப் ம்.
பட் ஒரு ஒரு மனைவியாக அவங்க அவங்க தரப்புலன்னு சொல்லக்கூடிய வாதங்கள். ரெண்டு குழந்தைகள் இருக்கு. ரெண்டாவது ரவி சொன்னார், குழந்தைகள் எங்களை பார்க்க விட மாட்டேங்கிறாங்கன்னு. குழந்தைகள் கையில ஃபோன் இருக்கு, அப்பா எப்ப ஃபோன் பண்ணுவாருன்னு அந்த குழந்தைகள் காத்திருக்கு.
ம்.
ஒரு தடவை ஃபோன், ரெண்டு தடவை நம்ம ஃபோன் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றாரு.
ம். ஃபோன் பண்ணியிருக்காரு.
அந்த குற்றச்சாட்டுகள் ஏற்றுக்க முடியாது. குழந்தைகளை எங்களை பார்க்க அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்கிறது இன்னைக்கு நாங்கள் அப்படி அலோவ் பண்ணலன்னா கோர்ட்டுக்கு போய் டைரக்ஷன் தான் குழந்தைகளை பார்க்கலாம், ஃபோன் இருக்கு, இல்லாட்டி அவங்க தாத்தா வீட்டுக்கோ எங்கேயாவது காமனான பிளேஸ்க்கு வர சொல்லி கூட பார்க்கலாம் பார்க்கலாம்.
ம். பார்க்கலாம், பேசலாம், வீடியோ காலில் பேசலாம்.
அப்ப அதை அதை கூட தவிர்க்கிறார்.
ம்.
ரெண்டு மூணு முறை தான் இது வரைக்கும் இந்த ஒன்றரை வருஷத்துல பேசியிருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப அவர் வைக்கக்கூடிய அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வந்து உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க தரப்புல வந்து தெரியுது. ஆனா முழுவதுமாக அதுல இருந்து வெளியே வர முடியாம தவிக்கிறாங்கிறது புரியுது. ரெண்டு குழந்தைகள் இருக்கு, இந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் இருக்கு, அப்படிங்கும்போது வாழ்ந்த வாழ்க்கையினுடைய அந்த கனவுகள் இருக்கு, எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில வர முடியல அப்படிங்கிறதுனால திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
வேணாங்கிற முடிவு எடுக்கக்கூடிய நபராக இருந்தாருன்னா உடனே நேரா டைவர்ஸ் கொடுத்துட்டு போ, பண்ணி ஒரு பக்கமோ நான் ஒரு பக்கம் போன்னு வந்துடலாம்.
ஆமா. ஆனா ஜெயம் ரவி ரெடியா தான் இருக்காரு. அவங்க தான் விட
ஜெயம் ரவி ரெடியா இருக்கிறாரு. ஆனா இவங்க வந்து அதை வாழணும்னு ஆசைப்படுறாங்க ஆசைப்படுறாங்க அதுல முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை வந்து, நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள ஈகோவோ பணமோ எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை.
சேர்ந்து வாழணும்னு விருப்பப்படுறாங்க, ஆசைப்படுறாங்க. அதிகாரமோ எதுவுமே பிரச்சனை.
மூன்றாவதாக ஒரு நபர் நீ நினைக்கக்கூடிய அந்த வாழ்வின் ஒளி வந்து நம்ம வாழ்க்கை இருட்டாயிட்டு போயிருச்சு அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இப்ப ரெண்டு குழந்தையை வைத்துக்கொண்டு தனியாக இருக்கிறப்ப அவங்க சொல்ற குற்றச்சாட்டுகள் தான் அது வந்து ஊர்ஜிதப்படுத்தப்படும், உண்மையாக நம்பப்படும்.
ம். ம்.
ஏறக்குறைய அந்த ரவி தரப்புல இருந்து இப்போ வரக்கூடிய தகவல் எல்லாமே ரொம்ப வருத்தத்திற்குரிய தகவலாக தான் இருக்கு.
அப்படியா?
ஆமா,
ஆனா ஆரம்ப கட்டத்துல எல்லா ரவிக்கு தானே அவ்வளவு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இருந்தது.
பாசிட்டிவா இருந்தாலும் கூட அவர் எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு ரவி விளக்கம் சொன்னார், தண்ணியில விளக்கம் சொன்னார்.
ம். ம்.
சென்னையில வந்திருக்கிறப்ப அவர் மும்பையில இருக்கிறார்.
ம்.
மும்பையில இருந்து சென்னை வந்தப்ப சென்னையில தனித்தனியாக பத்திரிகையாளர்கள், யூடியூபர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவர் தரப்பு விளக்கங்களை சொன்னார்.
ம்.
இந்த மாதிரி என் மேல தப்பு கிடையாது, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு.
ம். ம்.
ஒரு நடிகரா இருக்கிறாரு, ஒரு சமூகத்துல பெரிய மனிதரா இருக்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அப்படியே வாங்கி சிலர் பேசினாங்க, ரவி இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காரு.
ம். ம்.
ஆனா இப்ப என்ன நமக்கு ஒரு கேள்வி அப்படின்னா, ஆர்த்தி ஏன் இவ்வளவு நாள் பொறுமையா இருந்தாங்கன்னு தெரியல.
ம்.
இவர் ஒரு ஆரம்பத்திலேயே இவர் மேல உள்ள குற்றச்சாட்டுகள்லாம் அடிக்கிருக்கலாம், இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு போயிருக்கிறாரு.
ம்.
பட் ஆரம்பத்துல விட்டுட்டு ரொம்ப சீரியஸா போன பிறகு இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சுன்னா, இப்ப இந்த இப்ப சமீபத்துல இந்த ஒரு மாதத்துக்குள் ரவியை பற்றி இண்டஸ்ட்ரிக்குள்ள வர தகவல் எல்லாம் வந்து உண்மையிலேயே வருத்தத்திற்குரிய தகவலா இருக்கு.
என்னென்ன தகவல்லாம் வருது?
நிறைய கம்பெனிஸ்க்கு இவரே ஆள்களை விட்டு வாய்ப்புகள் கேட்கிறாரு, அட்வான்ஸ் கேட்கிறாருங்கிற மாதிரியான தகவல்லாம் இருக்கு.
ம்.
பண தேவைகள் அவருக்கு அதிகமா இருக்கிற மாதிரி அவங்களுடைய பேசுறாங்க.
ஓகே. ஸோ வாய்ப்பு கேட்கிறார் வெளிப்படையா.
வெளி வாய்ப்புன்னா அடுத்த படம் பண்ணிக்கலாம், அட்வான்ஸ் கொடுங்க, அந்த மாதிரி எல்லாம் செய்யறதாக ஒரு தகவல் வருது.
ம். ம். ஓகே.
அவருடைய பணம் அவருக்கு அதிகமாக இப்போ தேவைப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி வச்சிருக்கிறாரு.
ம். ம்.
அப்புறம் சில விஷயங்களை அவர் முடிவெடுக்கக்கூடிய அந்த நிலைமையில கூட இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவருடைய நண்பர்கள், வெல்விஷர், அவரோட ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாம் சொல்றாங்க.
ம்.
அங்கே அந்த மாதிரி வரக்கூடிய தகவல் வந்து உண்மையிலேயே வருத்தப்படக்கூடிய தகவலா இருக்கு.
ம்.
ஆனா இது வந்து ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை அப்படின்னா காரணம் வந்து ஒழு ஒட்டுமொத்தமாக வந்து ரவி மட்டும் குற்றம் சாட்ட சொல்ல முடியாது.
ஓகே.
பதினஞ்சு வருஷம் வாழ்ந்த ஒரு வாழ்க்கையை வேணாம் அப்படின்ட்டு ஒரு வெளியில ஏறுறாருன்னா அதுக்கு வலுவான காரணம் இருக்கும் இல்லையா?
ம். ம்.
அந்த காரணத்தை உருவாக்கிய ஒரு ஆர்த்தி தானே, அதை நம்ம பார்க்கணும்.
ம். இல்ல அவங்க அதான் ஆர்த்தி இன்னைக்கு கொடுத்த இதுலயே கூட நம்மளுக்குள்ள எந்த சிக்கலுமே இல்ல, நீ கடைசியா நம்ம திருமண நாளை கூட நம்ம அவ்வளவு சந்தோஷமா தான் செலிப்ரேட் பண்ணோம். நமக்கு எவ்வளவு எந்த இந்த மூன்றாவது ஒரு நபர்னு வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்க கார் எடுத்துக்கிட்டு நீங்க சண்டை போட்டு கார் எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு போயிருந்தா பரவாயில்ல, ஆனா உங்க காரை வேற ஒரு வீட்டு இடத்துக்கு போயிருக்குல்ல, அங்கதான் பிரச்சனைங்கிறது. அப்ப அந்த குற்றச்சாட்டுல ஒரு வலுவான ஆதாரம் இருக்க மாதிரி தானே இருக்கு.
இல்லை, இதுவரைக்கும் இந்த இருபத்தஞ்சு வருஷம் இண்டஸ்ட்ரியில எத்தனையோ நடிகைகளோட ரவி நடிச்சிருக்காரு, பெரும் பெரும் உச்சத்தில் இருக்க நடிகைகளோட எல்லாம் நடிச்சிருக்காரு.
ம். ம். ம்.
பட் யார் கூடயும் அந்த இது வரைக்கும் அந்த மாதிரியான இண்டஸ்ட்ரிக்குள்ள எந்த கிசுகிசுவோ தப்பான ஒரு டாக்கோ ரவி மேல் கிடையாது.
ம். ம்.
பெருசா வந்து குற்றச்சாட்டுகள் இல்லை.
ம்.
அப்படிங்கும்போது புதுசா இந்த விஷயத்தை சொல்றப்ப தான் எல்லாருக்குமே பயங்கர ஷாக், இப்படி ஒரு நபர் இப்படி பண்ணியிருப்பாரான்னு.
ம்.
பட் அது அவங்க சொல்லக்கூடிய ஒரு மனைவியாக கூட வாழ்ந்தவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை நம்ம அவ்வளவு ஈஸியா வந்து புறம் தள்ளி விட்டு போக முடியாது இல்லையா?
நிராகரிக்க முடியாது. ம்.
அதுலயும் சில உண்மைகள் இருக்கும். ஆனா இவங்க இந்த அளவுக்கு ரவி வெறுத்து போகக்கூடிய வெளியில ஏறாரு அப்படின்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்கும்.
ம். இருக்கும். ம்.
அதுக்கு இவங்க சைட்ல இருந்தும் சில காரணங்கள் சொல்றாங்க.
ம்.
இப்ப இவங்க கணவன் மனைவி ரவி தரப்புல பேசுறீங்கன்னா அடுத்த நாளைக்கு அறிக்கை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் நம்ம ரெண்டு பேருக்கு நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்க பிரச்சனை நம்மளோட முடிஞ்சிருக்கு, மூன்றாம் தரப்பு உள்ள வந்த பிறகுதான் நமக்குள்ள பிரச்சனை வந்துச்சுன்னு இவங்க சொல்றாங்க.
ஓ! மறுபடியும் விடுவாருன்றீங்களா? ம். ம். ம்.
அதே டைலாக் அவர் சொல்லுவார், நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இல்லை, நம்ம மாமியார் தரப்புல இருந்து உள்ள வந்து அவங்க படம் ஆரம்பிக்கப்பட்ட பிரச்சனையே அப்பதான் ஸ்டார்ட் ஆகுது.
ம். ம்.
அவங்க படம் ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பிறகுதான் அவங்க பிரச்சனை அதிகமாக போகுது. அது என்னன்னா ரெண்டு தரப்புலையுமே இது. ஆனா இப்ப என்னன்னா ஒரு ரெண்டு பேருமே ஒரு படித்தவர்கள், சமூகத்தில கொஞ்சம் ஒரு நல்ல அந்தஸ்துல இருக்கக்கூடியவர்கள், ரெண்டு குழந்தைகள் விவரம் தெரிஞ்ச குழந்தைகள் இருக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி மாறி மாறி சண்டை போட்டுக்கிறது வந்து அறிக்கைகள் மாறி மாறி கொடுத்துக்கிறது வந்து அந்த குழந்தையினுடைய கேரியரை பாதிக்கும். ரெண்டாவது அந்த குழந்தைகள் எல்லாருக்கும் விவரம் தெரிஞ்ச குழந்தைகளா இருக்காங்க, எல்லாம் பார்க்கக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதை வந்து இவங்க சீக்கிரம் அதுக்கு ஒரு ஸ்டாப் வைக்கணும். ஒண்ணு நீங்க வாழணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம், இல்லையா சந்தோஷமாக பிரிஞ்சு போயிடலாம்.
ம். ம். ம்.
என்ன ஏதாவது ஒரு முடிவு எடுக்க முடிவு எடுத்துரும்.
இல்ல ஜெயம் ரவி தயாரா தான் இருக்காரு. ஆனா இவங்க விட மாட்றாங்களா? அதுக்கு என்ன காரணம்? இவங்க தான் வாழ்ந்தே தீருவேன்னு அடம் பிடிக்கிறாங்க. போதா குறைக்கு ஆர்த்தி அவங்க அம்மா ஜெயம் ரவியோட மாமியார் அவங்களும் இல்ல நீங்க குழந்தைங்களுக்காகவாவது ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க,
நூறு கோடி உங்களால் எனக்கு கடன் இழப்பு ஏற்பட்டிருக்கு, அது கூட பரவாயில்ல, என் மகளோட வாழணும்.
ஆனாலும் மகளோட வாழுங்க, குழந்தைகள் முக்கியம்னா அவங்களும் உள்ள வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க.
அதான் தமிழ்நாட்டோட கல்ச்சர்.
ம்.
அதுதான் ரெண்டு குழந்தைகளுக்கு அப்பா எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல இருக்கணும்.
ம்.
எத்தனையோ குடும்பங்கள்ல இன்னைக்கு வந்து நம்ம பாக்குறோம், கணவன் மனைவியா இருக்கிறாங்க, பட் குழந்தைகளுக்காக இருக்கிறாங்க.
ம். இல்ல சார், இப்போ நம்ம தனுஷே எடுத்துக்கிட்டா கூட அவங்க ரெண்டு பேரும் விவாகரத்துக்கு இது பண்ணாலும் தனுஷ் அவருக்கு பசங்களை பாத்துக்கிற விஷயம் சமூக வலைதளங்கள் எவ்வளவு பாராட்ட பெறுது. பொது நிகழ்ச்சி கூட்டிட்டு போறாரு, அவர் கவனிச்சுக்கிறது எல்லாருமே இப்ப இது பண்ண அதே மாதிரி ஜெயம் ரவியும் பண்ணிக்கலாமே. ஆனா சேர்ந்து வாழ்ந்து கவனிச்சுக்கோங்கிற அங்கதானே ஏதோ ஒரு த்ரெட் இருக்க மாதிரி இருக்கே.
இல்ல இல்ல அது சிலருக்கு சில மெச்சூர்டு வேணும்.
ம்.
இப்ப பிரகாஷ்ராஜ், லலிதா குமாரி அவங்க இருந்தாங்க, அவங்க வாழ்ந்தாங்க, ஒரு குழந்தை இருந்தது, டிவோர்ஸ் ஆச்சு.
ம். ம். ம்.
பட் இன்னைக்கு வரைக்கும் அந்த குழந்தைகளையும் குடும்பத்தையும் பிரகாஷ்ராஜ் தான் பார்த்துக்கிறாரு.
பிரகாஷ் ராஜ். ம்.
பிரபுதேவா அந்த அவங்க டான்ஸ் மாஸ்டர் இல்லாமல் இருந்தாங்க, அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு.
ம். ம்.
அவர் தனியா போயிட்டாரு, வேற திருமணம் பண்ணிட்டாரு. அந்த குழந்தைகளை பத்தியும் அவரை பத்தியும் சமீபத்தில் கூட அவங்க ஒய்ஃப் நிறைய இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
ரொம்ப பெருமையாக சொல்றாங்க, இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஜென்யூனான பர்சன் தான், நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறோம், பட் குழந்தைகளுக்காக ஏதாவது சேர்ந்து தான் முடிவு எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நிக்கிறாங்க.
ம். ம். ம்.
நிறைய தம்பதிகள் சார், நளினி ராமராஜன் அவர்கள் அப்படித்தான், ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்தா கூட கல்யாணம் முக்கியமான விஷயங்களை சேர்ந்து முடிவு எடுக்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த குழந்தைங்க ரெண்டு பேர் பார்த்துக்கிறாங்க. பார்த்திபன் சீதா, அந்த குழந்தைங்க பார்த்திபனே தான் வளர்த்தாரு.
சீதா. ம்.
அவங்க தனியா போயிட்டா கூட பார்த்திபனே வளர்த்தாரு.
ம்.
அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு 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 ஆணா இருக்கக்கூடியவர் செலிபிரிட்டியா இருக்கக்கூடியவர், பரபரப்பா இருக்கக்கூடியவர், குழந்தைகளுக்கு டைம் ஒதுக்கி அதை குழந்தைகளை வளர்த்தார்.
ம். பார்த்துக்கிட்டாரு. ம்.
அது மாதிரிலாம் இருக்கு. அது மாதிரிலாம் இவங்க என்ன பண்ணலாம்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை யாராவது இறங்கி வந்து ஆகணும். அவர் வேணாம் அப்படின்னு வெளியில போயிட்டாரு, அவர் திருந்தி வந்துருவாருன்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
அவர் ஏதோ ஒரு மயக்கத்தில், ஒரு கலக்கத்தில், ஏதோ ஒரு பிடி பிடியில இருக்கிறாரு இருக்கிறாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறாங்க.
பிடியில இருக்காருன்னு நினைக்கிறாங்க. ம். ம்.
அது கொடுத்த அறிக்கையெல்லாம் அப்படிதான் பாக்குது. ஏதோ ஒரு மயக்கத்துல க- ஒரு தடுமாற்றத்துல அவர் அங்க லாக் ஆகி இருக்கிறாரு, கொஞ்ச நாள் ரியலைஸ் ஆகி தெரிஞ்சு வந்துருவாரு அப்படின்னு.
ம். ம்.
ஆனா இவங்க இதுனா இதுனா ஆகும்னா மேலும் மேலும் அது வந்து இதாகும். கொஞ்ச நாள் அமைதியா விட்டாங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சாரு.
ம். ம்.
இதுவுமே ஒருத்த ஒருத்தவங்க சண்டை போட்டே இருக்கிற ஆளு திடீர்னு யாருமே பேசாம ஒரு மாசம் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீட்லயே ஆட்டோமேட்டிக்கா யாராவது ஒருத்தவங்க போய் பேசிடுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இந்த பிரச்சனைக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்தாலே பிரச்சனை முடிஞ்சு. இப்போ கோர்ட்ல போனீங்கன்னா எதுக்கு நாங்கள் டைம் கொடுக்குறாங்க, ஒரு மூணு மாசம் டைம் கொடுப்பாங்க, தனித்தனியாக இருங்க அப்படின்னு.
ம். ம்.
இந்த மூ கவுன்சிலிங்க்கு முன்னாடி டைம் கொடுப்பாங்க, மூணு மாசம் தனித்தனியாக இருங்க, உங்களுடைய பிரச்சனை நீங்களே ரியலைஸ் பண்ணுங்க.
கவுன்சிலிங்லாம் கொடுப்பாங்க. ஆ. ம்.
அதுலயும் உங்களுக்கு சரியா வரலையா கவுன்சிலிங் கொடுப்போம், அதுக்கும் சரியா வரல ரெண்டாவது கவுன்சிலிங் கொடுப்போம், அதுக்கும் சரியா வரலையா டைவர்ஸ் வாங்கிக்கணும்.
ம்.
இப்படிதான் கோர்ட்ல ஆர்டர் வச்சிருக்காங்க. அப்ப நீங்க வந்து மாறி மாறி பேப்பருக்கும் மீடியாவுக்கும் வந்து அறிக்கைகளை கொடுத்துட்டா வார்த்தை தான் உத்தம் பெருசா போகும், காயங்கள் தான் அதிகமாகும், சேருவதற்கான வாய்ப்பு இல்லாம போயிடும்.
இப்ப கிட்டத்தட்ட சேருவதற்கான வாய்ப்பு இல்லாத மாதிரி தானே தெரியுது. ஏன்னா அது அந்த இடத்த நோக்கி நகர்ந்துருச்சு. அவங்க ஆர்த்தி சொன்னது நாங்க அவரை பத்தின முக்கியமான டாக்குமெண்ட்லாம் இருக்கு, அவர் சொல்றது எல்லாமே பொய், இனிமே நாங்க நீதிமன்றத்துல பாத்துக்கிறோம், எல்லாத்தையும் நீதிமன்றத்துல சமர்ப்பிப்போம்னு அதுல ஒரு வார்த்தை சொல்ற போது அதுதான் கடைசி கடிதம்னு சொல்றாங்க,
கடைசியாக முடிச்சிருக்காங்க, இனிமேல் இதுதான் என்னுடைய கடைசி கடிதம், நாங்க வந்து நீதிமன்றத்துல பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
பாத்துக்கிறோன்றாங்க. ம்.
பட் நீதிமன்றத்துல தான் ஆல்ரெடி வழக்கு இருக்கு, அவரு டிவோர்ஸ் கேட்கிறாரு, கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
இந்த அதுதான் கோர்ட் வந்து டைம் கொடுத்துருக்கு.
ம்.
அந்த டைம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே ரவியை வந்து keneeshaவை கூப்பிட்டு அது கல்யாணத்துக்கு வரணும், வழக்கு நிலுவையில் இருக்கு.
ம். அங்கதான் சிக்க அதுதான் அங்கதான் ஆர்த்தி ட்ரிகர். அது நடுவுல ஒரு ரெண்டு பேரும் சைலண்டா தான் இருந்தாங்க. மோதலுக்கு அப்புறமும் ரெண்டு பேரும் அமைதியா இருந்தாங்க. இவர் keneeshaவை கூட்டி அந்த திருமணத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இது சிக்கல ஆரம்பிக்குது.
அது ஏன் கூட்டு வர்றாரு keneeshaவை அப்படின்னா, ஆர்த்தி ட்ரிகர் ஆகி வந்து உடனே கொடுத்துருவாங்க டிவோர்ஸ், ஓ என்னோட என்னோட லைஃப்ல நீ வேண்டாம் அப்படின்னு கொடுத்துருவாங்கன்னு பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே. ஆனா பேக் ஃபயர் ஆன மாதிரி ஃபயர் ஆயிடுச்சு. ம்.
ஆறு ரவி வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
கல்யாணத்தை கூட்டு வந்தா கண்டிப்பாக ஒட்டுமொத்த மீடியாவும் அங்கதான் இருக்கு, இது வந்து பெரிய செய்தி யாரும் தெரியும்.
ம். செய்தியா மாறும் மாறும்.
அப்ப ஏன் கூட்டு வர்றாரு அப்படின்னா, இது செய்தி ஆகனா கோவப்பட்டு அவங்க வந்து டிவோர்ஸ் கொடுத்துருவாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
ம். ம்.
நினைச்சு உட்கார்ந்தது அது அப்படியே தலைகீழா மாறி இன்னைக்கு ரவியினுடைய இமேஜ் மொத்தமா சரிஞ்சு போச்சு, மொத்தமா சரிஞ்சு சரிஞ்சு போச்சு.
ம். ம்.
ரெண்டு குழந்தையை விட்டுட்டு போயிட்டாரு, கட்டிய மனைவி விட்டுட்டு போயிட்டாருன்னு ஒரு மாதிரி வேற மாதிரியான ஒரு முகம் மாறி போச்சு.
ம். ம்.
இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் அவருக்கு பயங்கரமான ஒரு நெகட்டிவான தாட் வந்துருச்சு. உள்ள அவருக்கு சப்போர்ட்டா இருந்த ஆட்கள் எல்லாமே நிறைய வந்து அவரை வந்து இன்னைக்கு வந்து அவருக்கு எவ்வளவு கூட சப்போர்ட்டா இருந்த ஆட்கள் எல்லாமே மாறிட்டாங்க.
ம். ம். நெகட்டிவான தாட்ஸ். ஆ. ம். ம்.
ஏன்னா ஒரு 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 குழந்தைங்கிற ஒரு சென்டிமெண்ட் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஒரு அஃபெக்ட் பண்ணி விட்டுரும்.
ம். ம்.
அது வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அப்பாவை பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, கையில போனை வச்சிருக்காங்க, அவங்களுக்கு கூட ஒரு ஃபோன் பண்ண முடியல.
வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ம்.
அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய இதாயிருச்சு. இதுல என்னன்னா முடிவெடுக்க வேண்டியவர்கள் அவங்க ரெண்டு பேர் தான்.
ம்.
வாழணுமா வேண்டாமா, குழந்தைகளுக்காக இங்க சில விஷயங்கள் தியாகங்களை பண்ணித்தான் ஆகணும்.
ம்.
எத்தனையோ குடும்பங்கள் வந்து குழந்தைகளுக்காக மட்டுமே கணவன் மனைவியா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
வெளி உலகத்துல கணவன் மனைவியா இருக்காங்க, குழந்தைகளுக்காக இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
அதெல்லாம் கருத்தில் கொண்டு சமூகத்தில் அவங்க ஒரு பெரிய ஒரு அங்கம் அங்கமா இருக்கிறாங்க, செலிபிரிட்டியா இருக்கிறாங்க. இது அவங்க தான் முடிவு பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க.
ம்.
நீதிமன்றம் இது ஓரளவுக்குள்ள தலையிடாது.
ம். இதுல முக்கியமா இப்ப ஜெயம் ரவியோடைய கடந்த கடிதத்துல ஒரு முக்கியமான வார்த்தை, நான் ஒன்னும் பணம் இது பண்ற மிஷின் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. முக்கியமா இப்ப இவங்க ஆர்த்தி சேர்ந்து வாழ்றது ஜெயம் ரவியோட இந்த ஸ்டேட்மெண்ட், இது ரெண்டும் சேர்த்து பொருத்தி பார்க்கும்போது அப்ப ஏதோ ஒரு ஜெயம் ரவியோட அந்த ஒரு பாயிண்ட்ல மட்டும் ஏதோ வேலிட், இவங்களும் செல்வ சமூகத்துல செல்வாக்கு ரீதியா ஒரு முக்கியமான இடத்துல இருந்தா கூட இவருடைய அந்த செல்வாக்கு பணம் ஏதோ ஒரு பெரிய ரோலை உள்ளுக்குள்ள பிளே பண்ற மாதிரி இருக்கு.
கண்டிப்பா இருக்கத்தானே செய்யும். ஒரு செலிபிரிட்டியினுடைய மனைவினா அதுக்கு உண்டான ஒரு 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 இது வேறைய, அதோட அது இடமே வேறையே.
ம். ம்.
நீங்க அவர் நிகழ்ச்சிக்கு இந்த இந்த ஐசரி கணேசனுடைய கல்யாணத்துக்கு ஆர்த்தி போயிருக்க வேண்டிய இடம் அது.
Okay okay.
அதுதானே அவங்க அவங்க இது பண்ணுவாங்க.
ம்.
ஒரு பெரிய நடிகருடைய மனைவிங்கன்னா அந்த இடத்துல ஒரு மரியாதை வேற. அந்த இடத்துல நீங்க அந்த இடத்துல போய் நிக்கிறப்ப அவங்களுக்கு தனியா இருக்கும்.
ம்.
ரெண்டாவது ஒரு ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு குறைந்தபட்சம் வந்து ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கும் போது சம்பாதிக்கக்கூடிய நபர், ரெண்டு குழந்தைக்கு தகப்பனா இருக்கக்கூடிய நபர் எல்லாத்தையும் விட்டுட்டு போறாருல.
ம். ம்.
அதுங்கும் போது யாரு ஏத்துக்குருவாங்க? அது ஒரு பணம் தான் எல்லாத்துக்கும் முதல்ல காரணமா இருக்கும்.
ஓ, அந்த பணம் தான் ரோல் பிளே பண்ணுது. ஓகே.
அது அது அப்படி இன்னைக்கு ஒரு பணம் இல்லாத நபராக இருந்தாருன்னா யாரு அவர் போட்டு தொங்கிட்டு இருக்க போறாங்க?
ம். ஆனா ஆர்த்தி அவங்க ஃபேமிலியுமே அவங்க அவங்க தயாரிப்பு நிறுவனம் வச்சிருக்காங்க, ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அவங்களும் ஓரளவுக்கு நல்ல செல்வாக்கான, அவங்களுக்கு அவ்வளவு பணம் நெருக்கடியா என்ன
இருந்தால் பணம் இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வச்சிருக்காங்க, ஷூட்டிங் ஹவுஸ் வச்சிருக்காங்க, சீரியல் பண்றாங்க.
ம். ம்.
இருந்தாலும் கூட அது அவங்க அப்பா அம்மா வீட்டோடையது.
ம். ஓகே.
ஆர்த்தியோட லைஃப் ரெண்டு குழந்தைங்க, ஜெயம் ரவி இதுதானே குழந்தை, இதுதானே ஃபேமிலி.
அவங்க இன்னைக்கு கடிதம் சொன்ன மாதிரி நான் எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்காக தான், உன் காதலுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க.
விட்டுட்டு வந்திருக்காரு. நான் வந்து யூகேல பிஜி பண்ணியிருக்கேன், அதை விட்டுட்டு என்னோட கெரியர் விட்டுட்டு பதினஞ்சு வருஷமா உன்னோட கெரியருக்காக தான் நான் சப்போர்ட்டா இருக்கிறேன்.
ம். ம்.
நீ திருப்பி திருப்பி வந்து எங்க வீட்டோட மாப்பிள்ளை இருக்குன்னு சொல்றீங்க, தப்பான த தகவலை சொல்றீங்க.
ம்.
நம்ம கல்யாணம் முடிச்சு கொஞ்ச நாளே தனியாக தானே போயிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய அவங்க ரவி சொன்ன விஷயங்களே எல்லாத்தையும் மறுத்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க.
ம்.
ரவி என்ன சொன்னாரு, முதல்ல வந்து நடந்தே வந்தாரு, இல்ல கார்லாம் போயிருக்கிறாரு, அப்புறம் வந்து தனியா மாமியார் வீட்டுல இருந்தாரு, அது கிடையாது.
கார்லாம் போயிருக்காரு. அது இல்ல.
அப்ப ரவி சொல்றது நிறைய முன்னுக்கு பின் முரணா இருக்கு.
ம்.
இப்ப திருப்பி அவர் என்ன பதிலுக்கு பேசுவார் அப்படின்னா, இதை வேற டைவர்ட் பண்ற மாதிரி தான் பேசுவார். இது சரியான பதிலா இருக்குமான்னு தெரியல.
ம்.
தன் மேல் ஒரு சிம்பத்தி வரட்டுங்கிற மாதிரி தான் திரும்ப திரும்ப ரவி பேசிட்டே இருக்காரு.
ம்.
அப்ப இப்ப வரக்கூடிய தகவல் அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறப்ப ரவி ஏதோ ஒரு தவறான பாதையில போயிட்டு இருக்கிறாங்கிற வருத்தம் இருக்கு கண்டிப்பாக.
ம். இதுல அந்த அவங்க சொன்ன அந்த மூன்றாவது நபர் அவங்களும் வந்து இன்ஸ்டாகிராம்ல தொடர்ச்சியா அதுக்கு பதில் சொல்றாங்க. அவங்களும் react பண்றாங்க.
மூன்றாவது நபர்னா KENEESHA தான், அது ஓப்பனாவே சொல்லிடலாம்.
KENEESHA ஆ KENEESHA தான் அவங்களும் பதிலுக்கு வந்து அந்த ட்விட்டர்ல போடுறாங்க.
ஆமா,
அவங்களும் அது பதிலுக்கு ரியாக்ட் பண்றாங்க. ஜெயம் ரவியோடைய அந்த ப பதிவை ரீஷேர் பண்ணி அவங்களும் இது பண்றாங்க. இதெல்லாம் அவங்களும் பார்த்துட்டு தானே இருக்காங்க. அவங்க மனநிலை இங்க எப்படி இருக்கும்?
மனநிலைனா அவரு அவர் அங்கிருந்து பாதிக்கப்பட்டு என்னிடம் அடைக்கலம் வந்திருக்கிறார், என்னிடம் அவருக்கு சந்தோஷம் இருக்கிறது, ஆதரவு கொடுத்திருக்கிறேன், நான் ஒரு ஹீலர், அவரை ஹீல் பண்ணிட்டேன் அப்படின்னு அவங்க மனநிலையில இருக்கிறாங்க.
ம். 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 பட் அவரு ஹீலரை தாண்டி அவங்க அவரு ஒளின்னு சொல்லிட்டாரு. ஆ.
அதை தாண்டி அவர் சொல்லிட்டாரு.
ஆ.
அந்த ஒளி தான் இங்க இருட்டுன்றாங்களே இவங்க.
ம். ம்.
வார்த்தை உத்தம் ஓடிட்டு இருக்கு.
ஆ. ம்.
முந்திலாம் வந்து சண்டையில் வந்து ரோட்ல போடுவாங்க, கோர்ட்ல போடுவாங்க, இப்போ வந்து சோசியல் மீடியாவில் நடந்துட்டு இருக்கு.
ம்.
இது அவங்க தரப்புல நியாயம் சரி அப்படின்னு நினைச்சிருக்காங்க.
ம்.
KENEESHA தரப்புல நாம் செய்வது சரி, அங்க ஒரு வாழ்க்கை அவர் கிடைக்கல, அந்த வாழ்க்கையை விட்டுட்டு வந்திருக்காரு, நம்மள்ட்ட அந்த வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு அவங்க ஆசைப்படுறாரு, அதெல்லாம் என்ன தவறு?
ம். ம். ம்.
அப்படின்னு அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க செய் நான் செய்யறது சரி அப்படின்னு அவங்க உறுதியா நம்புறாங்க.
ம். அவங்க கடந்த முறை அவங்க இதுக்கு முன்னாடி கடிதம் ஆர்த்தி கடிதத்துல இன்னும் விவாகரத்து நடந்துட்டு இருக்கு, விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்துல நிலுவையில இருக்கு, அப்ப இந்த மாதிரி வழக்கு இந்த மாதிரி திருமணத்துக்கு இப்படி போறது அதனால எந்த மாதிரி சரியா இருக்கும்ன்றதுதான் அவங்களுடைய கடுமையான விமர்சனம். அதுதான் ஜெயம் ரவி பதில். இன்னும் அவங்களுக்கு அந்த வருத்தம் அப்படியே தான் இருக்கும். அது கெனிஷாவாவது அதை அவாய்ட் பண்ணிருக்கலாங்கிற மாதிரியான சில பார்வைகளும் முன்வைக்கப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல என்னன்னா இன்னொரு தகவல், keneesha சொல்லி தான் அவர் அந்த அறிக்கையை கொடுத்தாருன்றாங்க.
ஓகே.
keneesha கெனிஷாட்ட சொல்லி தான் பதில் சொல்லுங்க, அது வேற மாதிரி போயிட்டு இருக்காரு.
ம். இது இப்படியே போயிட்டு இருந்தா சரியா இருக்காது. ம்.
எல்லாமே அவங்களுடைய ஒளியே அவங்க தானே.
ம்.
அப்படிங்கும்போது அவர் எப்படி அவங்க கன்சல்ட் பண்ணாம டிஸ்கஸ் பண்ணாம பண்ணுவார்?
ம்.
அப்படிங்கிற போது அவங்க தரப்பு வந்து நேரடியாக கொடுத்தா அது வேற மாதிரி போயிடும் அப்படிங்கிறதுக்காக ஜெயம் ரவி தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
அவங்க தரப்புல சரி அப்படின்ற மாதிரி எல்லா விதமான தவறுக்கும் ஒரு நியாயம் இருக்கும் இல்லையா? அவங்க ஒரு நியாயம் வச்சிருப்பாங்க.
ம். ம்.
அந்த நியாயத்தை ரவி வச்சிருக்காரு.
ம்.
இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த நியாயத்தை ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. இந்த பஞ்சாயத்து தான் போயிட்டு இருக்கு.
ம். இப்ப நீதிமன்றத்துல இவங்க நாங்க நீதிமன்றத்துல பாத்துக்கிறோன்ற இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. இப்ப ஆர்த்தி வேற வழி இல்லாம அந்த டிவோர்ஸ்ங்கிற இடத்துக்கு தான் அது நகருமா?
இல்ல அவங்க கொடுக்க மாட்டாங்க. கொடுக்காம போனா வழக்கு பத்து வருஷம் கூட ஓடும்.
ம்.
இப்ப நாங்க கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. அவங்க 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 இனிமேலும் கொடுக்குற மாட்டாங்க.
அப்ப சட்டப்படி இந்த உறவு செல்லாதே.
சட்டப்படி அவங்க
இப்ப கெனிஷாவும் ஜெயம் ரவி இந்த உறவு திரும்ப பண்ணிக்க முடியாது இல்ல?
சட்டப்படி அவங்க வந்து திருமணம் பண்ணிக்கூட முடியாது.
முடியாது.
நான் டிவோர்ஸ் கொடுத்தா தானா நீ வந்து கல்யாணம் பண்ணுவ, கொடுக்க மாட்டேன்.
சோஷியல் மேரேஜ். ஆ. ம்.
நீங்க வந்து லிவிங்லேயே இருந்து போங்க.
ம்.
எனக்கு என்னைக்கு வரைக்கும் கடைசி வரைக்கும் என்னுடைய கணவர் தான் அவரு, ரெண்டு குழந்தைக்கு அவர் அப்பா தான்.
ம்.
இதோட நீங்க
அது ஜெயம் ரவி மேல இருக்கிற இமேஜ் இன்னும் சரியில்லை. ஆர்த்திக்கு நீங்க அவங்க ஒரு ஒரு நடிகரோட மனைவின்றதோட இருக்கும். பட் ஜெயம் ரவி அப்படி கிடையாது இல்ல.
ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அவ்வளவுதான்.
இப்போ அவர் இன்னும் கெரியரோடைய எண்ட்லயும் இல்ல. இப்போ ஓரளவு கெரியர் மிட்ல இருக்கும்போது அது இன்னும் அவருடைய பெயருக்கு இலக்கு தானே.
கண்டிப்பாக இதுதான். ஆனா வந்து புடிவாதமா இருக்காங்களே, ஆர்த்தி வந்து ரொம்ப புடிவாதமா இருக்காங்க.
ம். ம்.
இப்ப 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 திருப்பி கோர்ட்டுக்கு போனாங்கன்னா என்ன பண்ண போறாங்கன்னா, எனக்கு வந்து இது கிடையாது, எனக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு இன்னும் ஒரு ஆறு மாசம், அடுத்த ஆறு மாசம், இப்படி வருஷ கணக்குல போகும்.
ம். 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 இப்ப ஆர்த்தி தரப்புல இப்ப பாருங்க, இவரு இதுதான் காரணம், இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி கண்ணுக்கு முன்னாடி சில விஷயங்களை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணா நீதிமன்றத்தோட பார்வை எப்படி இருக்கு?
நீதிமன்றத்துல அவங்க ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. ரெண்டு குழந்தைய வச்சு நான் தனியா இருக்கிறேன், நான் சேர்ந்து வாழ்றதுக்கு ஆசைப்படுறேன் அப்படின்னா அவங்க டைம் கொடுப்பாங்க, டைம் கொடுத்துட்டே இருப்பாங்க.
ம். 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 இல்ல இவங்களுடைய keneesha ஜெயம் ரவியோடைய இந்த உறவு அந்த வழக்கை ஏதாவது பாதிக்குமா? ஆர்த்தி அதை ஒரு பண்ணுவாங்கல்ல.
அது வந்து நம்ம நம்ம சட்டத்துல அந்த மாதிரியான எந்த விதமான இதுவும் கிடையாது, அந்த மாதிரி கிடையாது.
ஓகே. ம்.
இப்போ வந்து அது வந்து லீகலாகவே சில இடங்கள் நடக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு.
ம்.
அது அந்த இது பெருசா பாதிப்பு ஏற்படாது.
ம். ம்.
டைம் கொடுப்பாங்க, லீகலாக அவங்கள பிரிச்சு விடுறதுக்கு உண்டான எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க.
ம்.
இந்த வழக்கு நடந்துகிட்டே இருக்கும். அப்பப்போ ஏதாவது வர்றப்ப மாறி மாறி அறிக்கை கொடுத்துக்குவாங்க. இது இப்படியே போகுமே ஒழிய இது முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்பு மாதிரி தெரியல.
ம்.
ஆனா இதனால என்னன்னா ஜெயம் ரவியோட கேரியரை பாதிக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பா பாதிக்கும்.
கண்டிப்பா பார்க்க ஒரு மன அழுத்தம், மன கஷ்டத்துல இருக்கிறப்ப
ம். ப்ரொடியூசர்ஸே யோசிப்பாங்கல்ல, ஏன் தேவையில்லாம அவர்கிட்ட போய் கான்ட்ரவர்சி.
ஆமா நீங்க சரியா ஒரு மனம் மனசு வந்து கிளியரான ஒரு இது இல்லைன்னா உங்க நல்ல ஒரு சப்ஜெக்ட் செலக்ட் பண்ண முடியாது.
ம். ம்.
சரியான மனநிலையில இல்லைன்னா நீங்க நல்லா சப்ஜெக்ட் தேர்ந்தெடுக்க முடியாது.
ம்.
மூஞ்சில ஃப்ரெஷ்னஸ் வராது.
ம்.
ஷூட்டிங்ல நீங்க பல விதமான எமோஷனல் நடி கொடுத்து நடிக்க வேண்டிய நடிகர், ஒரு ஹீரோவா இருக்கிறவர் எமோஷனல் வராது.
ம். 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 ம்.
அப்படிங்க இப்பயே பாத்தீங்கன்னா அந்த டைவர்ஸுக்கும் இப்பயும் ஜெயம பா ரவியை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும்.
ஆமா, அவரோட அந்த வே இல்லாம இருக்காரு.
நிறைய மாறிடுச்சு.
அந்த பொலிவே இல்லாம இருக்காரு.
ஆமா, அப்படிங்கும் போது இது போக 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 என்னன்னா இதை வந்து விடவும் முடியல, வாழவும் முடியலங்கிறது அது ஒரு பெரிய நரக வாழ்க்கை வாழ்க்கை.
ம்.
அது யாருக்குமே வரக்கூடாது. அந்த மாதிரி அதை வந்து அந்த குழந்தைகளை மறக்க முடியாது, இங்கே நிம்மதியா இருக்க முடியாது, ரெண்டு பக்கமும் நிம்மதியா இருக்க முடியாது.
ம். ம்.
நம்ம நினைக்கிறோம் ஜெயம் ரவி வந்து அங்கே போய் நிம்மதியா இருக்காரு, சந்தோஷமா இருக்காரு, இருக்க முடியாது.
ம்.
ஏன்னா குழந்தைகள் மேல் மிகப்பெரிய அட்டாச்மெண்ட்ல நபர்.
ம்.
பட் அவருக்கு அந்த குழந்தைகளோட ஞாபகங்கள் வர்றப்பெல்லாம் சில வேலைகளை செய்ய தோணும், அது வந்து உடல்நிலையை பாதிக்க தோணும், அது வேறு வேறு திசையில கொண்டு போய் விட்டுரும்.
ஓகே.
இப்போ இங்கேயும் கனிஷாவோடும் அவர் நிம்மதியாக வாழ முடியாது, அந்த குழந்தைகளை முழுவதும் குழந்தைகளை மனைவி முழுவதுமாக மறக்க முடியாது.
ம். ம்.
இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு சிக்கலான வாழ்க்கை.
ம்.
அதை யாராவது ஒருத்தவங்க அதை சீக்கிரம் அதை வந்து முடிச்சு வெளியே வந்தால் தான் அவங்களுடைய கேரியருக்கு நல்லது.
ம்.